மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எட்டாம் வகுப்புல தமிழ் இயல் மூன்று நோயும் மருந்தும் பற்றி பார்க்க போகிறோம். இயல் மூன்று உடலை ஓம்புமின். உடலை ஓம்புமின்னா நம்ம உடலை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறது. இப்போ உடலை பாதுகாக்கிறதுக்காக முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்க? முன்னாடியெல்லாம் வந்து நம்ம என்ன செய்வோம், சித்த வைத்தியம், நிறைய வைத்தியர்கள்லாம் இருந்தாங்க, சித்தர்கள்னு சொல்லுவோம். அந்த சித்தர்களில் முதன்மையானவர் யார் அப்படின்னாக்கா திருமூலர். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், பதினெண் சித்தர்கள் அப்படிங்குவோம். அவங்க வளர்த்த மருத்துவம் தான் இப்போ நம்மளுக்கு நடைமுறைக்கு இருக்குது. எவ்வளவோ வளர்ச்சி. இப்போ பதினெண் சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பதினெண் சித்தர்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க வளர்த்த மருத்துவம் தான் நம்ம இன்னமும் இப்போ வந்து நடைமுறையில் இருக்குது. நம்ம எவ்வளவோ மருந்துகள்லாம் வந்தாலும் சித்த வைத்தியம் வந்து நம்மளுக்கு என்னதுன்னா, இப்போ வீட்டில எல்லாம் நாட்டு மருத்துவம் செஞ்சோம்னா நம்மளுக்கு உடனே கேட்கும். நம்ம எவ்வளோ தான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாலும் என்ன ஆகாது, அந்த மெடிசன்லாம் நமக்கு ஒத்துக்காது. நாட்டு மருத்துவம் பார்த்தா உடனே தீர்வாகும். அப்போ நம்ம இதில் நோயும் மருந்துனா நம்மளுக்கு என்ன நோயோ அதுக்குள்ள மருந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த பதினெண் சித்தர்கள் வந்து அப்போவே எழுதி என்னென்ன மரு நோய்க்கு என்னென்ன மருந்துன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நம்மளோட உடம்பை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னாக்கா நோய் இல்லாமல் இருக்கணும். நோய் இல்லாமல் இருந்தால் தான் என்ன செய்யலாம், நம்ம நம்மளோட வேலைகளை செய்ய முடியும். இப்போ இந்த பிக்சரை பாருங்கள், இதில் ஒரு சித்தர் இருக்கார். இப்போ நம்ம இது சித்தர்களை எத்தனை பேர் சொல்லியிருக்கோம் அப்படின்னா பதினெண் சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பதினெண் சித்தர்களை தலைமையானவர் யாருன்னா நம்ம அகத்தியரை சொல்லுவோம். சரி, அடுத்து இந்த சித்த முறை ம மருத்துவ முறையை வகுத்தவர் அப்படி யாருன்னா இவரை சொல்லுவோம். அடுத்து அதுக்கடுத்து யாரை சொல்லுவோம் அப்படின்னாக்க திருமூலர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சித்தர்கள் எல்லாம் தலைமை யாரை சொல்லுவோம் அப்படின்னாக்க திருமூலர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த திருமூலர் திருமந்திரம் அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, நோயும் மருந்தும். இப்போ நூல்வெளி பார்க்கலாம். நீலகேசி. நீலகேசி அப்படிங்கிறது என்னென்னா ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று. நீலகேசிங்கிறது என்ன அப்படின்னா ஐஞ்சிறு காப்பியங்கள். இப்போ நான் சொல்கிறேன், புக்கில் இருக்காதுமா, நான் சொல்லும் பொழுதே நீங்கள் எழுதிக்கிறேன். ஐஞ்சிறு காப்பியங்கள்லாம் என்ன அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறேன் கவனிங்க. உதயன குமார காவியம், உதயன குமார காவியம், யசோதர காவியம், நாககுமார காவியம், சூளாமணி, நீலகேசி. இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படிங்கிறோம். இந்த ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று தான் நீலகேசி. ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று தான் நீலகேசி. இப்போ ஐஞ்சிறு காப்பியங்கள் யாவை அப்படின்னு கேட்டால் நான் சொல்லும் பொழுதே இதை கவனித்து எழுதி வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், உதயன குமார காவியம், யசோதர காவியம், நாககுமார காவியம், சூளாமணி, நீலகேசி. இது அடுத்து இந்நூல் சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. எந்ததுன்னா வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. கடவுள் வாழ்த்து நீங்களாக பத்து சருக்கங்களை கொண்டுள்ளது. இப்போ இந்த நீலகேசிங்கிற அப்படி நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடலும் இருக்கு. அந்த கடவுள் வாழ்த்து பாடல் நீங்களாக பத்து சருக்கங்களை கொண்டுள்ளது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தர்க்க நூலான இதன் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசி காப்பியத்தின் தரும உரை சருக்கத்திலிருந்து இரண்டு பாடல்கள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது. இப்போ நீலகேசியை பற்றி ஏதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, நீலகேசி அப்படின்னா ஒரு கருத்த கூந்தலை உடையவள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அடுத்து இது மொத்தம் எண்ணூற்றி தொண்ணூற்றி உங்களோட புக்கில் இல்லாமல் எண்ணூற்றி தொண்ணூற்றி பாடல்களை கொண்டுள்ளது. அதில் இரண்டு பாடல்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை நீலகேசி திரட்டுங்கிற வேறு பெயரும் உண்டு. சமண முனிவர் முனிச்சந்திரனை நீலி என்ற பெண் என்ன பண்ணாங்க அப்படின்னா அச்சுறுத்தி மயக்க முயல்கிறார். அப்போ மயங்காத முனிவர் அறிவுரை கூற அவள் திருந்தி சமண மதத்தை ஏற்று பிற சமயவாதிகளையும் வெற்றி பெற செய்கிறதுனால இது நீலகேசி அப்படிங்கிற பெயர் வந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க. அடுத்து ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள்ல இருந்து ஐம்பெரும் காப்பியங்கள்னு இருக்கலாம்ல. அப்போ ஐம்பெரும் காப்பியங்கள் என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த நீலகேசி வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் உள்ள குண்டலகேசிக்கு எதிராக பாடப்பட்டுள்ள எழுதப்பட்டுள்ள நூல்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த உரைக்கு சமய திவாகர் விருத்தி என்ற பெயரும் உண்டு. அடுத்து இப்போ கவனிங்க, உங்கள் புக்கில் உள்ளதையும் சொல்லியிருக்கேன், புக்கில் இல்லாததையும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணால் ஐஞ்சிறு காப்பியங்கள்லாம் என்ன, ஐம்பெரும் கா சிறு காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படிங்கிறத தனித்தனியாக எடுத்து நீங்கள் எழுதிக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் கவனிங்க. இப்போ நுழையும் முன் மக்களின் உடலுக்கும் உள்ளத்திற்கும் துன்பம் தருவன நோய்கள். நமக்கு துன்பம் தர்றது எது அப்படின்னா நோய்கள். உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களால் ஏற்படும் துன்பங்களையும் நோய்கள் என்றே நம் முன்னோர் குறிப்பிட்டனர். நம்ம இப்போ என்ன செய்வோம், அடுத்தவங்க மேலே பழி போட்டு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு அடுத்தவங்களை இது பண்ணிக்கிட்டே இருந்தால் அது என்ன சொல்லுவோம், தீய எண்ணங்கள்னு சொல்லுவோம். அந்த தீய எண்ணங்களே நம்மளை என்ன பண்ணும்னா துன்பப்படுத்தும். அந்த ஏற்படும் துன்பங்களையும் நோய்கள் என்று நம்ம முன்னோர் சொன்னாங்க. அந்நோய்களை நீக்கும் மருந்துகளாக விளங்கும் அறக்கருத்துக்களை இலக்கியங்கள் விளக்குகின்றன. அத்தகைய கருத்துக்களை விளக்கும் நீலகேசி பாடல்களை இப்போ நம்ம அறிவோம். தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் யார்வினவும் காலும் அவை மூன்று கூற்றவா நேர்வனவே ஆகும் நிழல் இகழும் பூனாய். நல்லா கவனிங்க பாடல. தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் யார்வினவும் காலும் அவை மூன்று கூற்றவா நேர்வனவே ஆகும் நிழல் இகழும் பூனாய். அடுத்த பாடல் மனப்பாட பகுதி கவனிங்க.
பேர்தற்கு அரும்பிணி தாம் இவை அப்பிணி தீர்தற்கு உரிய திரிபோக மருந்து இவை. ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின் முற்றே. பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்பமுற்றே. இந்த பாடல் வந்து மனப்பாட பகுதி. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா கவனிங்க. ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மையை யார் வினாவினாலும் அது மூன்று வகைப்படும். ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோய் தன்மை பற்றி யார் சொன்னாலுமே அது மூன்று வகைப்படும் என அறிவாயாக. மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, மருந்து போட்டு குணப்படுத்துகிற நோய் ஒரு வகை, எவராலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை. இப்போ நம்ம எதாலும் தீர முடியாத நோய் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மற்றொரு வகை. அடங்கி இருப்பான் போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும், ஆனால் நோயே இல்லாத மாதிரி வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள்ளே இருந்து துன்பம் தரும் இன்னொரு வகை. இப்போ நோயிலே மூன்று வகை இருக்கான். நோ மருந்து கொடுத்தா உடனே சரியாயிரும், எந்த மருத்துவ மருந்து கொடுத்தாலும் தீர முடியாத நோயும் இருக்குது. இப்போ நம்ம அதுக்கு என்ன சொல்லுவோம், எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொல்லுவோம், கேன்சர் சொல்கிறோம், புற்றுநோய் சொல்லுவோம், அதுக்கு மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் தீராத தன்மையுடைய நோய்களும் இருக்குது. சில பேர் என்ன செய்வோம், ஒன்றுமே நோய் இல்லாத மாதிரி இருப்பாங்க, வெளி தோற்றத்தில் பார்த்தா இருப்பாங்க, ஆனால் உள்ளக்குள்ளே அவங்களுக்கு என்ன செய்யும், நோய் தீராமல் வருத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியும் ஒரு நோய் உண்டு. அப்போ நோய்களில் எத்தனை வகை உண்டுன்னா மூன்று வகை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அகற்றுவதற்கு அரியவை பிறவி துன்பங்கள் ஆகும். அகற்றுவதற்கு அரியவை பிறவி துன்பங்கள். அடுத்து இவற்றை தீர்க்கும் மருந்துகள் மூன்று. ஒன்று என்னன்னா நல்லறிவு, நற்காட்சி. நம்மள்கிட்ட நல்ல அறிவு வேணும், நல்லதையே நம்ம பார்க்கணும், நம்மள்கிட்ட நல்ல ஒழுக்கம் இருக்கணும். இதுதான் மருந்துகள். இப்போ நம்மளோட நோயை அகற்றுறதுக்கு, பிறவி துன்பங்களை போக்குறதுக்கு எது நல்ல மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க? நல்ல அறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே அம்மருந்துகள். இவற்றை ஏற்றோர் பிறவி துன்பத்திலிருந்து நீங்கிய உயரிய இன்பத்தை அடைவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவனிங்க. தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் யார்வினையும் காலம் அவை மூன்றும். இப்போ அவை மூன்றும் நீங்கள் என்ன சொல்லியிருக்கா, அந்த மூன்று என்ன அப்படின்னா நோய்களை மூன்று வகை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை மூன்றும் கூற்றவா நேர்வனவே ஆகும் நிழலிகளும் பூனாய். அடுத்த பேர்தற்கு அரும்பினி தாம் இவை அப்பினி தீர்தற்கு உரிய திரிபோக மருந்து இவை. மூணு மருந்து எது அப்படின்னு சொல்கிறோம். ந என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கா நற்காட்சி, நல்லொழுக்கம், அதெல்லாம் திரிபோக மருந்து அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து கவனிங்க. இப்போ பொருள் சொல்லும் பொருளும். தீர்வன அப்படின்னா தீ நீங்குபவை, நமக்கு தீர்வனமும் அப்படின்னா நம்மள்கிட்ட இருந்து நீங்குபவை. உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல். நிழல் இகலம் அப்படின்னா ஒளி பொருந்திய. பேர்தற்கு அகற்றுவதற்கு. திரிபோக மருந்து அப்படின்னா மூன்று போக மருந்து. தெளிவு நற்காட்சி.
திறத்தன அப்படின்னா தன்மையுடையன. கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக, மூன்று பிரி கூ கூற்றவா அப்படின்னா இங்க என்ன சொல்றோம்? பிரிவுகளாக. பூனாய் அணி அணிகலன்களை அணிந்தவளே. பிணி அப்படின்னா துன்பம், ஓர்தல்னா நல்லறிவு. பிறவார் அப்படின்னா பிறக்க மாட்டார். யார் பிறக்க மாட்டார் அப்படின்னாக்கா பிற நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மூன்று என்னென்ன சொன்னோம்? நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். இது என்னது? நம்மளோட பிறவி துன்பத்துல உள்ள துன்பங்களையெல்லாம் போக்கக்கூடியது எது அப்படின்னாக்கா இந்த மூன்று மருந்துகளும். அதான் திரிபோக மருந்து அப்படின்னு சொல்றோம். இப்போ கவனிங்க, இந்த பாடல் எதை பற்றி இருக்கு அப்படின்னாக்கா நோய்கள் எவற்றிற்கெல்லாம் துன்பம் தருகின்றன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. நோய்கள் எவற்றிற்கெல்லாம் துன்பம் தருகின்றன? மக்களோட உடலுக்கும் உள்ளத்திற்கும் துன்பம் தருவன நோய்கள். நம் முன்னோர்கள் எவற்றை நோய்கள் என்று கூறினர்? உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களால் ஏற்படும் துன்பங்களை நோய்கள் என்றே நம் முன்னோர் கூறினர். இலக்கியங்கள் விளக்கும் விளக்குவன எவை எவை? நோய்களை நீக்கும் மருந்துகளாக விளங்கும் அறக்கருத்துக்களை இலக்கியங்கள் விளக்குகின்றன அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து கவனிங்க, இதில் இந்த பாடலோட பொருள் மறுபடியும் கவனிங்க. ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மையை பற்றி யார் வினாவினாலும் அது எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும் என அறிவாயாக. மருந்தினால் நோய் நீக்கும் நோய்கள் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை. அடங்கி இருப்பன போல் வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. இவை அகற்றுவதற்கு அரிய பிறவி துன்பங்கள் ஆகும். இவற்றை தீர்க்கும் மருந்துகள் மூன்று: நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். இவற்றை ஏற்றோர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர். மாணவர்கள், நம்ம இப்போ இது வரைக்கும் என்னன்னா நோயும் மருந்தும் பற்றி பார்த்தோம். இப்போ மதிப்பீடில் பாருங்கள், உடல் நலம் என்பது உடல் நலம் என்பது எப்படி இருக்கணும்? நோய் இல்லாமல் இருக்கணும். அப்போ இங்கே என்ன வரும்? அணி, பனி, பிணி, மணின்னு இருக்குது. எது வரும்? அப்போ பிணி வரும். நம்ம நோய் இல்லாமல் பிணி இல்லாமல் வாழ்தல் ஆகும். நீலகேசி நோ கூறும் நோயின் வகைகள் எத்தனை அப்படின்னாக்கா மூன்று. அடுத்து இவை உண்டார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இவை கூட்டல் உண்டார். நாம் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாமினி. தாம் கூட்டல் இனி அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னாக்கா தாமினி அப்படின்னு வரும். இந்த இருக்கு பாருங்க, ஈ தாமினி. அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா நோயும் மருந்தும் பார்த்துருக்கோம். அதுலேருந்து என்ன கேட்கலாம் அப்படின்னாக்கா நூல்வெளியிலிருந்து நீலகேசி எந்த காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னு கேட்கலாம். அது ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. அடுத்து ஐஞ்சிறு காப்பியங்கள்லாம் இதை இதெல்லாம் சொல்லுவோம், ஐம்பெரும் காப்பியங்கள்லாம் எதுன்னு சொல்லுவோம்னு எழுதியிருக்கேன், அதையும் நீங்கள் எழுதிக்கணும். அடுத்து நோயோட மூன்று வகைகள் யாவைன்னு கேட்கலாம். நீலகேசியின் நோய் தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுறன எவை எவை எது? நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவே நோய் தீர்க்கும் மருந்துகள். இவற்றை ஏற்றோர் என்ன செய்ய முடியும்? பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூடுதலாக என்ன கேட்பாங்க அப்படின்னாக்கா, கற்பவை கற்றபின் ஐந்து சிறு காப்பியங்கள்லாம் என்னென்னு கேட்டிருக்காங்க, ஐம்பெரும் காப்பியங்கள்லாம் என்னென்னு கேட்டிருக்காங்க, அதை எழுதிக்கோங்க. இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்ன செய்யணும்? உடனே ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.